Hello friends, welcome to my channel. Birthday கொண்டாடுறவங்களுக்கு, wedding day கொண்டாடுறவங்களுக்கு விஷஸ்ங்க. இங்கே வந்து விஜய் வந்து காவேரியை பார்த்து கேட்பார், எப்படிடி யார் வந்து எந்த பிளாக்மெயில் பண்ணாலும் நீ ரொம்ப தியாகியா அப்படியே விட்டு கொடுத்துருவ, ஏன் உன் வாழ்க்கைக்கு நீ பேசணும்னு ஒரு வாட்டி கூட நீ ஸ்டெப் எடுக்க மாட்டியா காவேரி, என்ன தான் நினச்சின்னு இருக்கிற போது இல்லைங்க பேசாத காவேரி, எப்போ பாரே வந்து நல்லவங்கன்னு பேர் எடுக்கலாம் முடியாது, நம்ம வாழ்க்கைக்கு நம்ம எப்போவுமே ஏதாவது பேசினா தான் இந்த உலகத்தில் நம்மளால் வாழ முடியும். என்னம்மா இப்படியே இருக்கிறியே, ஒரு வார்த்தை என்கிட்ட இப்படி நடந்துச்சு நீ சொல்லியிருந்தா நான் என்ன பண்ணியிருப்பேன்னும் போது, இல்லை விஜய் முடிஞ்சது முடிஞ்சதாகவே இருக்கட்டும், இங்கே தேவையில்லாத பிரச்சனைலாம் வேண்டான்னும் போது அதுக்கு காவேரியோட குடும்பமும் அப்படியே சப்போர்ட் பண்ணுவாங்க. விட்டுங்க தம்பி, எல்லாமே மனசார விட்டு கொடுத்துட்டாலே எல்லாமே வாழ்வாங்கப்பா, அதை போய் நம்ம கேட்டு திருப்பி ஏன்பா இவங்களோட கேரக்டர் இவ்வளோன்னு தெரிஞ்சிருச்சுல விஜய் விட்டுருன்னும் போது, இல்லைம்மா எவ்வளோ நாள் தான் நீங்களும் துன்பம் படுவீங்க, இங்கே நான் இப்போ ஸ்டாண்ட் எடுத்து பேசலைன்னா அவ்வளோதான், எல்லாருக்கும் அப்படியே பயம் விட்டு போயிடும் போது இங்கே குமரன் வந்து சொல்லுவார், இல்லை விஜய் விட்டுருங்க, காவேரியும் நீங்களும் சேர்ந்து வாழனாலே எனக்கு அதே போதும், அதை விட ஒரு சந்தோஷம் எங்கள் குடும்பத்துக்கு வேறு எதுவுமே இல்லை அன்னும் போது, இல்லை உங்கள் குடும்பம் மாதிரி எனக்கு கிடைச்சதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்பட் சந்தோஷப்படணுன்ட்டு இங்கே விஜய் வந்து அப்படியே ஆல் டீம் கிட்ட வந்து அப்படியே ஒரு அன்பான மாப்பிள்ளையாக பேசுகிறாருங்க. காவேரியோட குடும்பம் எல்லாமே விஜய் இப்போ புரிஞ்சுக்கினாங்க. விஜய் என்ன பண்ண போகிறாரு நெக்ஸ்ட் ஸ்டெப்பு லைக் பண்ணி சப்.